உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாட்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் கடந்த ஒரு வாரமாக இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் மத்தியில் மிகப்பெரிய அளவில் போர் மூண்டு உச்சகட்டமாக சண்டை என்பது போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். அதன் நீட்சியாகத்தான் அண்மையாக காலையிலிருந்து கேட்கக்கூடிய ஒரு செய்தி, ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நசுருல்லா கொலை செய்யப்பட்டு விட்டார், இறந்து விட்டார் என்ற செய்தி இஸ்ரேலுடைய ஊடகங்கள் அனல் பறக்கும் விதமாக செய்தியை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இன்னைக்கு அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹசன் நசுருல்லாவுக்கு என்ன ஆச்சு, ஹசன் நசுருல்லா உயிரோடு இருக்காரா இல்லை இல்லையா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் நமக்குள்ள எழுந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அது சம்பந்தமான பல்வேறு தகவல்கள் தான் அண்மையாக வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஓராண்டை நிறைவு செய்யக்கூடிய இந்த வேளையில போர் முனை என்பது ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில மிகப்பெரிய அளவுல மூண்டு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில காசாவுடைய நிலப்பரப்புல என்னென்ன அட்டூழியங்களை இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு செஞ்சிச்சோ அதே போல அதே விதமாக அதே தன்மையில இன்னைக்கு லெபனானுடைய பொதுமக்கள் மேல இன்னைக்கு ஒரு இனப்படு இனப்படுகொலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட ஏழ்நூறுக்கும் மேற்பட்ட லெபனான் இருக்கக்கூடிய குடிமக்கள் எல்லாமே இன்னைக்கு இஸ்ரேல் இனப்படுகொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை தான் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸுடைய அமைப்பு இராணுவ பிரிவாக இருக்கக்கூடிய அல் கசாம் பிரிகேட்டர் மிகப்பெரிய அளவில் தூஃபான் அல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய போரை முன்னெடுத்தாங்க. அதற்கு பின்னாடி அக்டோபர் எட்டாம் தேதியே தங்களது நாட்டுடைய பாதுகாப்புக்காகவும் விடுதலை பலஸ்தீனுக்காகவும் ஹிஸ்புல்லா முழு நேர போரில் ஈடுபட்டுச்சு. அனுதினமும் பத்துலேருந்து இருபது தாக்குதல்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்துச்சு. அதற்கு இருக்க இலக்கு கொடுக்கப்பட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரேடார் சிஸ்டம். ஏன்னா ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கு கீழே விடுதலை பலஸ்தீனுக்காக இருக்கக்கூடிய போர் முனையில் உச்சபட்சமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹூதிக்கள், அன்சாருல்லாக்கள் என்று சொல்லக்கூடிய யமனில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள். ஸோ இவர்கள் தான் அதிகமான முறையில் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் ஆகட்டும், இன்னும் கத்தப் ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகள் அமெரிக்க பேஸ் நிலையங்களை நோக்கி தாக்குதல் நடத்துவாங்க. ஒரு சில நேரங்களில் இஸ்ரேல் மேலேயும் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதிகப்படியாக ஹூதிக்களும் ஹிஸ்புல்லாக்களும் தான் இன்னைக்கு இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இன்னைக்கு இஸ்ரேலுடைய பார்வை எங்கே போயிருக்குன்னா, ஹிஸ்புல்லாவை அழிக்க வேண்டும், முழு பே போரில் இறங்கி அழிக்க வேண்டும் என்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் இதில் கொடுமையான அவங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, ஹமாஸ் என்ற அமைப்பை அழிக்க முடியாமல் தோல்வியின் ஒரு உச்ச விளிம்பில் இருந்து கொண்டு இன்னைக்கு ஹிஸ்புல்லாவை நோக்கி போயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையால் தான் நேற்றிலிருந்து லெபனானுடைய பல்வேறு பகுதிகள் மேலே இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதில் அதிகமாக பாதிக்கப்பட்ட இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா, லெபனானுடைய தெற்கு லெபான் ப பகுதியில் இருக்கக்கூடிய செபா என்று சொல்லக்கூடிய இடம், அதே போல தஹ்யா என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பேரோ பேரோத், லெபனானுடைய தலைநகரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தஹ்யா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தை நோக்கியும் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடம் என்பது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய ஒரு பூகம்பம் ஏற்பட்டது போல ஒரு பெரிய பாதிப்பை இந்த தஹ்யா என்று சொல்லக்கூடிய இடம் ஏற்பட்டிருக்கு. பல நபர்கள் இறந்திருக்கிறாங்க, பல நபர்கள் கட்டிடங்களுடைய இடிபாடுகளை சிக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பார்க்க முடியுது. அதே போல மற்றொரு இடமா இருக்கக்கூடிய இஹ்ரீக் என்று சொல்லக்கூடிய இடம், இந்த இடத்துல பள்ளிக்கூடங்கள் மற்றும் பெட்ரோல் பங்குகள் என்று பல இடங்கள், பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய இடங்கள் எல்லாமே முற்றுமுழுதுமாக இஸ்ரேல் அழிச்சிட்டு இருக்குது. அதே போல காசாவில் எப்படி அல் சிஃபா மருத்துவமனையை முதன்முறையாக மிகப்பெரிய உள்ள தாக்குதல் நடத்தி அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளை வெளியேற்றி அங்கு ஹமாஸுடைய தலைமையிடம் இருக்குது, அங்கே ஒரு டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இந்த கிரவுண்ட் இன்வென்ஷனை அந்த சிஃபா மருத்துவமனைக்குள்ளே எப்படி அரங்கேற்றி ஒரு கொடூர வேலையை செய்தார்களோ, அதே போல் இன்னைக்கு லெபனானில் இருக்கக்கூடிய மிக பெரிய மருத்துவமனையாக இருக்கக்கூடிய பஹ்மான் என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை மேலே மிக பிரம்மாண்டமான ஒரு தாக்குதல் நடத்துவதற்கான எல்லா ஆயத்தங்களையும் இஸ்ரேல் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கு. அப்போ இந்த பஹ்மான் என்ற மருத்துவமனை லெபனானில் இருக்கக்கூடிய முக்கியமான மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் தான் சமீபமாக எல்லா அடிபட்ட நோய்வாய்ப்பட்ட பல்வேறு பாதிப்புகளுக்குள்ளான இந்த லெபனான் மக்கள் எல்லாமே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. மற்றொரு பக்கம் இந்த தஹியா என்று சொல்லக்கூடிய அதே இடங்கள்ல இருந்து பல மக்கள் எல்லாமே பல்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சிரியாவுடைய எல்லை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இஸ்ரேல் இன்னைக்கு சிரியாவில் இருக்கக்கூடிய எல்லை வழியாக கூட சில தாக்குதலை லெபனானுடைய பொதுமக்கள் மேலே ஏற்படுத்திட்டு இருக்கு. சிரியாவில் இருக்கக்கூடிய ஆர்மி பேஸ், அதாவது சிரிய இராணுவத்தின் மேலேயும் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. ஸோ இது லெபனான் என்ற நிலையிலிருந்து தாண்டி சிரியாவை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு யதார்த்த நிலையை பார்த்துட்டு இருக்கு. அப்போ கட்டுங்கடங்காமல் இவ்வளோ பெரிய கொடூர தாக்குதலை இன்னைக்கு இஸ்ரேல் நடத்துது அப்படின்னா முழுக்க முழுக்க லெபனானை முழுமையாக அழித்தொழித்து விட்டு தான் நாம் நிச்சயமாக நமது வெற்றியை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இருக்கு. ஸோ இந்த சூழல்ல தான் நேற்றிலிருந்து இன்று வரைக்கும் பேசக்கூடிய ஒரு செய்தி, ஹிஸ்புல்லாவுடைய முக்கியமான தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அவரை நாங்கள் கொன்று விட்டோம் அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்கள் எல்லாமே வெளியிட்டு கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் ஹிஸ்புல்லாவுடைய தலைமையகம் பெய்ரூத்தில் இருக்கக்கூடிய தலைமையகத்தின் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதலில் தான் ஹசன் நஸ்ருல்லா மற்றும் அவர் கூட இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள், இந்த இரண்டு நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஹசன் ஹிஸ்புல்லாவுடைய ஏவுகணை பிரிவுடைய தளபதியாக இருக்கக்கூடிய முகமது இஸ்மாயில், அதே போல முகமது அலி இஸ்மாயில், ரெண்டு பேரும், அதாவது ஏகு ஏவுகணை படையுடைய தளபதி, துணை தளபதி, இந்த இரண்டு நபர்களையும் கொன்னுட்டோம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் கொடுக்குறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஹசன் நஸ்ருல்லா மற்றும் இந்த இரண்டு நபர்களுடைய இறப்பை நாங்கள் உறுதி செய்யணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு இருக்கு. இஸ்ரேலுடைய பிரதான ஊடகமாக இருக்கக்கூடிய சேனல் டுவெல், சேனல் தேர்ட்டீன், அதே போல் ஹீப்ரூ நியூஸ், அதே போல் வந்து எடியோ தஹர்னோத், இந்த செய்திகள் எல்லாமே இன்னைக்கு வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுபக்கம் ஈரான் ஒரு பலமான அடியை இஸ்ரேலை நோக்கி கொடுத்துட்டு இருக்குது. பல இடங்களில் கட்டிடங்கள்லாம் எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை நெத்தன்யாகு யாருமே வெளியிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவை இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய ஊடகங்களை நோக்கி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதனால் இன்னைக்கு இஸ்ரேலில் எவ்வளோ பெரிய அழிவு நடந்தாலும் வெளி உலகத்திற்கு அது தெரியாது என்ற அளவுக்கு தான் இன்னைக்கு தங்கள் பக்கம் எந்த ஒரு பாதிப்பு ஏற்படலை, நாங்கள் நல்லா இருக்கிறோங்கிற ஒரு அளவோட இன்னைக்கு இஸ்ரேல் இந்த போரை வந்து மூவ் பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ ஹசன் நஸ்ருல்லா உண்மையிலே இறந்து விட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இன்னைக்கு பல்வேறு விடைகள் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஈரானுடைய பத்திரிகையாக இருக்கக்கூடிய பிரஸ் டிவி ஆகட்டும், அதே போல் அன் மனார் என்று சொல்லக்கூடிய லெபனானுடைய ஊடகங்கள் ஆகட்டும், இன்னும் ஹிஸ்புல்லா தரப்பை சார்ந்தவர்களை இன்னைக்கும் அதிகாரப்பூர்வமாக ஹசன் நஸ்ருல்லா இறந்து விட்டார் என்ற விஷயங்கள் இங்கே பதிவு செய்யப்படலை. மேலும் இந்த பெய்ரூத்தில் இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா தங்கியிருந்த அந்த தலைமை இடத்தின் மேலே தாக்குதல் நடத்தணும் சொன்ன அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஆறு முறை தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஏன் நேற்றைய ஒரு முறை நடத்தும் போதே நடத்தி விட்டு ஹசன் நஸ்ருல்லா இறந்துட்டாருங்கிற செய்தியை ஏன் வெளியிடலைன்னா நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அங்கே நடக்கலை அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இந்த விஷயத்தை வெளியிட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா டேனியல் ஹகேரி, அதாவது இஸ்ரேல் ஐடிஎஃப் உடைய இராணுவ செய்தி தொடர்பாளர். இவர் தான் இந்த செய்தியை வெளியிடுறாரு. நேற்று வெளியிடும் போதே ஹசன் நஸ்ருல்லா இறந்துட்டாருங்கிற செய்தி வெளியிடலை. ஆனால் சனிக்கிழமை இந்த செய்தியை வெளியிடுறாங்க, ஹசன் நஸ்ருல்லா இறந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. அப்போ உறுதியான தகவல் என்பது இன்னைக்கும் வரல. ஹசன் நஸ்ருல்லா பாதுகாப்பாக தான் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இன்னைக்கு வந்து லெபனான் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள்லாம் வெளியிட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. அதே போல அந்த இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய நபரும் அலி இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய அந்த நபரும் இறந்து விட்டதான செய்திகள் தான் பல இடங்கள்லேருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ அவர்களுக்கு இறைவன் உயர்ந்த சுதந்திரத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதிகமான முறையில் பிரார்த்தனை செய்ய நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். ஸோ இங்கே இஸ்ரேல் இன்னைக்கு என்ன வகையான ஒரு ஒரு அரசியல் குளறுபடியை இங்கே உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, லெபனானுக்குள்ள லெபனானுடைய ஹிஸ்புல்லாவுக்கும் லெபனானுடைய அரசுக்கும் மத்தியில் ஒரு முரண்பாடு ஏற்படுத்திட்டு இருக்கு. அதே போல ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சியாக்கள், அதனால வந்து நேரடியாக வந்து ஹிஸ்புல்லா என்பது லெபனானுக்கான ஒரு அமைப்பு கிடையாது. அது முழுக்க முழுக்க ஈரானுடைய டைஅப்பில் இருந்தால் கூட ஈரான் நேரடியாக அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. அதனால் ஈரானில் இருக்கக்கூடியவங்களும் சியாக்கள், லெபனானில் இருக்கக்கூடிய இந்த படையும் சியா பிரிவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கோ ஒரு ஒரு விஷயத்தோட இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு ப்ராபகண்டா பண்ணி லெபனானுடைய மக்களே ஹிஸ்புல்லாவை வெறுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு செயல்களை செஞ்சுட்டு இருக்குது. குறிப்பாக லெபனானுக்குள்ள கிறிஸ்துவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அதே போல சன்னி பிரிவை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த சன்னி பிரிவை சார்ந்தவர்கள் சியாக்களாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவை எதிர்ப்பது, கிறிஸ்துவர்கள் சில அமைப்பு ரீதியாக இவர்களை எதிர்ப்பது என்ற சில விஷயங்களை அங்கே வந்து மேற்குலகங்கள் உள்ள உருவாக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடந்த காலங்களில் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் ஹிஸ்புல்லாவுக்கு லெபனானில் ஆதரவு இருக்கா இல்லையான்னு கேட்டோம்னா பெரிய ஆதரவு இருக்குது. அந்த மக்கள்லாம் வந்து லெபனானுடைய அரசை நம்புறதோட, அரசு இராணுவத்தை நம்புறதோட ஹிஸ்புல்லாவை நம்புறாங்க. காரணம், அரசு இராணுவத்தோட பன்மடங்கு வீரியமாக ஹிஸ்புல்லா இருக்கு. ஹிஸ்புல்லா சுயநலமாக கிடையாது, வெறும் விடுதலை பலஸ்தீன் பலஸ்தீன் மக்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற அளவு மட்டும் கிடையாது. காரணம், அண்டை நாடாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் என்ற நாடு வந்து மிகப்பெரிய அளவில் லெபனான் மேலே ஆல்ரெடி தாக்குதல் நடத்தியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன்னாடிலாம் பெரிய அணுகுண்டுகளையெல்லாம் வீசி இருக்கு, குண்டுகளை வீசி இருக்கு. ஸோ இந்த குண்டுகளை வீசி அழிவு ஏற்படுத்துறதுனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஹிஸ்புல்லா என்ற அமைப்பு உருவாகுது. அதிலிருந்து லெபனானுடைய பாதுகாப்பு என்பதை பிரதானமாக கொண்டு விடுதலை பலஸ்தீனுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்குது. ஸோ அதனால லெபனான் இருக்கக்கூடிய மக்கள் ஹிஸ்புல்லாவை நம்புறாங்க. ஹிஸ்புல்லா வந்து நிச்சயமாக ஃபைட் பண்ணும். அது வந்து இந்த சியா சன்னி போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஈடுபடாமல் அது தெளிவான அரசியல் கண்ணோட்டத்தில் புவிசார் அரசியலோடு இந்த விஷயங்களை எடுத்து மத்திய கிழக்குல இந்த ஒரு அமைதி நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறத நம்புறாங்க. ஸோ இந்த தாக்குதல் நடந்து டேனியல் ஹக்கேரி செய்தி வெளியிட்ட மறுகணமே அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஒரு செய்தி வெளியிடுறாரு. அந்த செய்தியில பல விஷயங்கள் பேசப்படுது. என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மேற்காசிய நாடுகளில் பெரிய பதற்றம் உருவாயிட்டு இருக்கு, ஒரு பெரிய அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம், இது உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு அழிவை உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிடுறாரு. அப்ப ஆண்டனி பிளிங்கனுக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. எப்படின்னா ஹசன் நஸ்ருல்லா மேல தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஒருவேளை அவர் இறந்து விட்டால் ஹிஸ்புல்லா ஓயாது. காரணம், இந்த ஹிஸ்புல்லாவாகட்டும் ஹமாஸ் ஆகட்டும் இந்த இவங்களுடைய அமைப்புடைய கட்டமைப்பு பாருங்க, சித்தாந்தம் பிரத பிரத பிரதானமாக காணப்படும். கொள்கை, சித்தாந்தம், அவங்களுடைய தத்துவார்த்த சிந்தனைகள் இதுதான் பிரதானமாக இருக்கும். அதனால இங்கே தலைவர் என்பவர் முக்கியமே கிடையாது. இன்னைக்கு ஹசன் நஸ்ருல்லா இறந்துட்டாரா, மற்றொரு தலைவர் உருவாகுவார். தலைவருக்கு பின் தலைவர் வந்து கொண்டே இருப்பார். ஹமாஸை பொறுத்த வரைக்கும் ஷேக் அகமது யாசின் இறக்கிறார், அவருக்கு பின்பு ஒரு தலைவர். இஸ்மாயில் ஹனியா இறக்கிறார், அவருக்கு பின்பு ஒரு தலைவர் யஹ்யா சின்வர். இது போன்ற தலைவருடைய பட்டியல் என்பது அங்கு நீண்டு கொண்டே இருக்கிறது. காரணம், வெகுஜன மக்களே போராளிகளாக இருக்கிறார்கள், நாட்டுடைய விடுதலையில பெரிய பங்கு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த போர் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா இறந்ததான செய்தி உறுதிப்படுத்தப்படலை. அவர் இறந்து விட்டார் என்ற ஒரு செய்தி ஹிஸ்புல்லாவுடைய முக்கிய தலைவர்கள் மூலமே உறுதி செய்யப்பட்டு விட்டால் இந்த போர் உச்சகட்டமாக செல்லும். காரணம், ஹைப்பர்சோனிக் மிசைல் இன்னைக்கு ஹிஸ்புல்லா கையில இருக்கு. ஹிஸ்புல்லா கையில் இருக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல் அமெரிக்காவிடமே கிடையாது. அந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை த இவங்க ஏவுனாங்கன்னா அதை தடுப்பதற்கான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கூட இன்னைக்கு இஸ்ரேல்ட்டையும் கிடையாது, அமெரிக்காட்டையும் கிடையாது. ஒரு பக்கம் இப்படி செஞ்சுட்டு இருக்குது, மறுபக்கம் சொல்லுது இப்படிப்பட்ட தாக்குதல், அதாவது இந்த பெய்ரூத் மேலே நடத்தக்கூடிய தாக்குதலை பற்றி ஒரு விஷயமும் எங்களுக்கு தெரியாது, எங்கள்கிட்ட வந்து இஸ்ரேல் சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அதே ஆண்டனி பிளிங்கன் வந்து இன்னைக்கு வந்து செய்தியை வெளியிட்டு இருக்கிறார். அப்போ அமெரிக்கா எப்பொழுதும் போலவே இரட்டை நாடகம் ஆடிக்கொண்டு இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய அழிவு என்ற ஒரு நிலையிலிருந்தும் லெபனானுடைய மக்கள் இனப்படுகொலைக்கு எப்படி வந்து இஸ்ரேலில் காசா பகுதியில் எப்படி வந்து அரை அரங்கேற்றினாங்களோ அதே போல் இங்கே அரங்கேற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் அமெரிக்கா இஸ்ரேலை உசுப்பேத்தி இராணுவ தளவாடங்கள் மற்றும் பல்வேறு உதவிகளை செஞ்சுட்டு இருக்குங்கிற விஷயத்தை யதார்த்தமாக பார்க்க முடியுது. அதே போல் அங்கு நடத்துவது போல இங்கே கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய நபர்கள் மேலே கொலை, மருத்துவமனை மனை மன மனைகள் மீது மிகப்பெரிய தாக்குதல்கள், மக்கள் எல்லாத்தையும் வெவ்வேறு இடங்களுக்கு தாட்டி உதவுவது, அகதிகளாக மாற்றுவது என்று கடந்த பதினோரு மாசத்துல காசா என்னென்ன துன்பங்கள் அனுபவிச்சோ அதே தான் இன்னைக்கு லெபனானுடைய மக்கள் எல்லாமே அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில தான் இன்னைக்கு லெபனானுடைய ஒரு அமைச்சருக்கு இஸ்ரேல் ஒரு தொலைபேசி வழியாக ஒரு கால் பண்ணுது. என்னன்னா, உங்கள் நாட்டை நோக்கி ஈரானுடைய ஒரு ஹெலிகாப்டர் பறந்து வந்துட்டு இருக்குது, உங்களுடைய விமான நிலையங்கள் எல்லாமே அழிச்சிட்டாங்க, கிட்டத்தட்ட எல்லாமே அழிச்சிட்டாங்க, விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த ரேடார் சிஸ்டத்தை கூட அழிச்சிட்டாங்க. ஸோ உடனடியாக அந்த ஈரானுடைய விமானத்தை நீங்கள் திருப்பி போக சொல்லிடுங்க, ஒருவேளை உள்ள எல்லைக்குள்ளே வந்துட்டாங்கன்னா நாங்கள் குண்டு வீசி அதை அழிச்சிருவோம்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை லெபனானுடைய அரசுக்கு, தலைவர்களுக்கு இஸ்ரேல் கொடுக்குது. உடனடியாக லெபனான் அரசு ஈரானுடைய அந்த விமானத்திற்கு ஃபோன் பண்ணி அந்த விமானம் திருப்பி இன்னைக்கு ஈரானுக்கே போயிருச்சு. அப்போ நிலைமை என்பது இன்னைக்கு வந்து ஒரு ரோபோட் ஏரியா, ஒரு ரிமோட் ஏரியாவை போல இன்னைக்கு லெபனான் மாறிடுச்சு. அங்கே நெட்வொர்க் சேவைகள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பல விஷயங்களை தொடர்ந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில தான் நெத்தன்யாகு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நியூயார்க்குக்கு போனார். நியூயார்க்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாவது ஐநாவுடைய ஒரு பொதுக்குழு என்பது நடைபெற்று கொண்டு இருந்துச்சு. ஸோ இந்த கூட்டத்தில் வந்து நெத்தன்யாகு பேசணும் அப்படிங்கிறது ஐநாவுடைய வேண்டுகோள். ஸோ அங்கே போய் பேசக்கூடிய சமயத்தில் நேற்றைய தினம் நெத்தன்யாகு சொல்கிறார், இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளணுங்கிற ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது, எண்ணமே கிடையாது. நான் எங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தையும் எங்கள் மேலே குற்றம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்வதற்காகத்தான் ஐநாவுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எழுந்து நின்று பேசுகிறாரு. அப்படி பேசும்போது சொல்கிறாரு, லெபனான் மேலே நாங்கள் ஏன் தாக்குதல் நடத்துறோம்னு கேட்டிங்கன்னா, லெபனான் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே சமையல் அறை, அவங்களுடைய மருத்துவம் மற்றும் பல்வேறு கட்டமைப்புகள்ல ஆயுதங்களை பதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ அவர்கள் எங்களுக்கு ஆபத்தான முறையில் இருக்கிறாங்க, அதனால் அவங்க மேலே தாக்குதல் நடத்துறோம்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த பேச்சை கேட்டு அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு ஐநாவுடைய உறுப்பினர்கள்லாம் அவர் பேசக்கூடிய சமயத்தில் எழுந்து போயிட்டாங்க. சொல்லப்போனால் அந்த சேர் எல்லாமே காலியாக கிடக்குது, இவர் பாட்டுக்கு தானாக பேசிகிட்டு இருக்கிறாரு. முக்காவாசி இவருடைய ஆதரவு நாடுகள் மட்டும் அதை உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. மறுபக்கம் ல இதே லெபனானுடைய தூதர் அங்கே வந்து போயிருக்கிறார், இதே யுஎன்னுடைய அந்த மீட்டிங்கு போயிருக்கிறாரு. அங்கே ரஷ்யாவுடைய ஒரு த தூதரும் தலைவரும் வந்திருக்கிறாங்க. ஸோ இரண்டு நபர்களும் லெபனானுடைய தற்போதைய நிலைமை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஸோ ரஷ்யாவுடைய உதவி இந்த போருடைய காலத்தில் உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையும் நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து சவுதியுடைய அரசர் பட்டத்தில் ஒரு சல்மானுடைய கருத்து. நேற்றைய தினம் அவர் சொன்னார், சல்மான், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும், சர்வதேச நாடுகள் எல்லாத்தையும் அணிதிரட்டி விடுதலை பலஸ்தீனுக்காக நான் குரல் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சார். உள்ளளவு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஆனால் இதில் மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் நியூயார்க் டைம்ஸில் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. நியூயார்க் டைம்ஸுங்கிற அமெரிக்காவுடைய ஒரு பத்திரிகை, அட்லாண்டிக் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை. ஸோ இந்த பத்திரிகையில் இவர் சொன்ன ஒரு விஷயம் வந்திருக்குது. இடையில ஆண்டனி பிளிங்கன் சவுதி அரேபியாவுக்கு போயிருக்கிறாரு. அவரோட பேசக்கூடிய சமயத்தில் சவுதி அரசர் பட்டத்தில் சல்மான் சொல்கிறாரு, காசாவுடைய பலஸ்தீனுடைய விடுதலையில எனக்கு தனிப்பட்ட முறையில் பெரிய அக்கறை கிடையாது, ஆர்வம் கிடையாது, நான் பெருசாக அதை குறித்து கவலை கொள்ளலை, ஏதோ இந்த மக்கள்லாம் போராடிட்டு இருக்கிறாங்களே அதற்காக நான் குரல் கொடுக்கிறேன் என்றளவு தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது தனிப்பட்ட முறையில் எனக்கு இதில் ஆர்வம் கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை சவுதியுடைய அரசர் பயன்படுத்தியிருக்கிறார். அப்போ சவுதியுடைய அரசருடைய முழு இலக்கு என்னன்னா பொருளாதாரம் மட்டும்தான். நீங்கள் பொருளாதாரத்தை மையமாக வைத்து மட்டும்தான் சவுதி இஸ்ரேலோட நார்மலைசேஷன் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
மற்றொரு பக்கம் இன்னைக்கு ஈரானும் லெபனானும் இவ்வளவு காலங்கள் தாமதம் படுத்தியது ஏன் அப்படிங்கிற காரணம் நமக்கு தெரியணும். அதற்கு அடிப்படை காரணமே அவர்களுடைய பொருளாதார நிலை. அதாவது நல்ல நிலையில் இருக்கிறோம், நமது நாட்டுடைய பொருளாதாரம் சரியாக போயிட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுக்கணுங்கிறதுக்காக தான் அமைதியாக இருந்தாங்க. ஹசன் நஸ்ருல்லா ஒருவேளை இன்னைக்கு கொலை செய்யப்பட்டு விட்டார் என்ற உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக பொருளாதார நலன்கள்லாம் தாண்டி நாட்டுடைய விடுதலையை நோக்கி மிகப்பெரிய அளவில் ஈரானும் ஹிஸ்புல்லாவும் செயல்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இறுதியாக லெபனானுடைய சஃபாத் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இன்னைக்கு மிகப்பெரிய தாக்குதலை சமீபமாக இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்கு. இதில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு நபர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் இறந்திருக்காங்க. அதிகமாக பெண்கள், குழந்தைகள் இந்த தாக்குதலில் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. கிட்டத்தட்ட பத்து அடுக்கு மாடி கட்டிடத்தின் மேலே மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் மீண்டும் ஏற்படுத்தியிருக்கு. இதை சரியாக கார்பெட் பாம்களை பயன்படுத்தி ஏற்படுத்தியிருக்கு. இந்த பத்தடுக்கு இந்த கட்டிடங்களை ஏன் தாக்குச்சுங்கிற கேள்விக்கு அவங்க அளித்த பதில் என்னன்னா, இங்கு ஹிஸ்புல்லாவுடைய உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இங்கே இருக்க ஹிஸ்புல்லாவுடைய துருப்புக்கள் இருக்கிறாங்க, அதனால் அவர்களை நாங்கள் தாக்குவதற்காக இந்த தாக்குதலை ஈடுபட்டோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. மேலும் அதிகமாக ஹூதிக்கள் அன்சார் உல்லாக்களுக்கு கிட்டத்தட்ட ஈரானும் ரஷ்யாவும் சேர்ந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொடுப்பதற்கான முழு ஒப்புதலை இன்னைக்கு அளிச்சிருக்கிறாங்க. பி எட்நூறு என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ன வகையான ராக்கெட்டுகளும் இடைமறிப்பு செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றது என்ற அளவுக்கு இன்னைக்கு முன்கூட்டியே இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஹூதிகளுக்கு போயிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு காசா பகுதியில் இஸ்ரேல் வந்து அடித்து மிகப்பெரிய அளவில் ஒரு இனப்படுகொலை செஞ்சிருச்சு. இன்னைக்கு ஹிஸ்புல்லாவை அடிச்சிட்டு இருக்கு. மூன்றாவது பெரிய அளவில் இந்த பலஸ்தீன் விடுதலையில் செயல்படக்கூடிய ஹூதிகளுடைய யமன் பகுதியை நோக்கியும் இத்தகைய தாக்குதலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் கைக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.